பாமரன் தோல் இருப்பான் ஏழை வந்தால் விஸ்வரூபம் நல்லவங்க சொல்லும் சொல்லை துள்ளாதே இவன் போகும் வழியில் இல்லாதே சீரும் சிங்கம் இவன் அல்ல நீயும் எண்ணாதே தீமை விலகிட மண்மை பெறுகிட சிங்கம் ஒன்று கூறப்பட்டதே அதுக்கு நல்ல காலம் நேரம் ஒன்று கூறப்பட்டதே முன்னோடு ரத்தம் சிந்த புண்மை உள்ள கூட்டம் உண்டு முன்னோடு ரத்தம் சிந்த புண்மை உள்ள கூட்டம் உண்டு ரெண்டில் ஒன்று பார்க்கும் வரைக்கும் ரெண்டு கண்ணில் இல்லை அவதம் பற்றி சிங்கம் ஒன்று கூறப்பட்டதே